உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மூன்றடைப்பு வாகை குளத்தைச் சேர்ந்த சமூக போராளி, களப்போராளி, பசுபதியர் பாண்டியன் வழியில் வந்தவர் தீபக் பாண்டியன் அவர்கள் வந்து திருநெல்வேலி வைர மாளிகை ஓட்டல் அருகே வந்து கேடிசி நகரில் வந்து அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் மர்ம நபர்களால். இந்த ஒரு துயரச் சம்பவம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு கொந்தளிப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்களில் வந்து ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலைகள் வந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டே வருகின்றது. இதனை காவல்துறை அதிகாரிகளும் தமிழக அரசுகளும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்ட கொலைவாளிகளை, குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் கட்சிகள் சார்பாகவும் வந்து தமிழக அரசுக்கும் காவல்துறைகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இதை குற்றவாளிகளை துரிதமாக நடவடிக்கை எடுத்து வந்து கைது செய்யப்பட வேண்டும். இல்லை, இது பெரிய ஒரு கொந்தளிப்பான ஒரு விஷயமும் பதட்டமான ஒரு சூழல் வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழலாகவே அங்கு பார்க்கப்படுகின்றது. உடனடியாக இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டு அங்கே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பல பகுதிகளில் வந்து இது வந்து தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டே இருப்பதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது பார்க்கப்படுகின்றது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக மீண்டும் வந்து அரசுகளுக்கு வலியுறுத்துவது என்னவென்றால், தொடர்ந்து திட்டமிட்டே வந்து தேவேந்திரகுல வேளாளர் வந்து சமூகத்திற்காக பாடுபடும் சமூக போராளிகளாக இருக்கட்டும், சமூகம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து ஒரு படுகொலைகளும் தாக்குதலும் உள்ளாக்கப்பட்டு கொண்டு இருப்பது வந்து மீண்டும் மீண்டும் அதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த கொலையில் ஈடுபட்டவர்களை கைது செய்து அவர் தீபக் பாண்டியனை இழந்து வாடும் குடும்பத்திற்கு வந்து அரசு நிதி உதவியும் அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இது முதல் தகவல் அறிக்கையாக பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.